ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் தமிழக அரசு அறுபது வயதுக்கு மேற்பட்டோர்களுக்கு குட் நியூஸ் ஒன்று அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். இந்தியாவில் வாழும் ஒவ்வொரு குடிமகனுக்கும் ரேஷன் கார்டு என்பது மிகவும் முக்கியமான ஆவணமாகும். இது அரசு வழங்கும் உணவுப் பொருட்கள், நிதியுதவிகள் மற்றும் பல நலத்திட்டங்களை பெற முக்கியமான அடையாளமாக விளங்குகிறது. குறிப்பாக குடும்ப அட்டை வைத்திருப்போருக்கு தமிழக அரசு இலவசமாகவும் மிக குறைந்த விலையிலும் அத்தியாவசிய பொருட்களை வழங்கி வருகிறது. அந்த வகையில் அத்தியாவசிய பொருட்களான அரிசி, கோதுமை, சர்க்கரை, பருப்பு, பாமாயில், மண்ணெண்ணெய் ஆகிய பொருட்கள் குறைந்த விலையில் வழங்கப்பட்டு வருகிறது. மாதந்தோறும் ரெண்டு புள்ளி ரெண்டு அஞ்சு கோடி ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொருட்கள் வழங்கப்படுகிறது. முதியவர்கள், மாற்றுத்திறனாளிகளுக்கு மாதந்தோறும் ரேஷன் கடைகளுக்கு சென்று வர பொருட்கள் வாங்குவதில் சிரமம் இருப்பதாக புகார்கள் எழுந்தது. இதனை கருத்தில் கொண்டு முதியோர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு வீடுகளுக்கே நேரடியாக சென்று ரேஷன் பொருட்களை வழங்க தமிழக அரசு முடிவு செய்தது. எனினும் நீண்ட காலமாக இந்த திட்டத்தை செயல்படுத்த முடியாமல் இருந்து வந்த நிலையில் வீடு தேடி ரேஷன் பொருட்கள் வழங்கும் திட்டத்தை சோதனை முறையில் செயல்படுத்த தமிழக அரசு முடிவு செய்தது. அதன்படி சென்னை, திருநெல்வேலி, சிவகங்கை, திண்டுக்கல் உள்ளிட்ட பத்து மாவட்டங்களில் கடந்த ஜூலை மாதம் ஒன்றாம் தேதி முதல் ஐந்தாம் தேதி வரை இந்த திட்டம் சோதனை முறையில் வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டது. இந்த திட்டத்தை முதல்வர் ஸ்டாலின் வருகிற ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி அதிகாரப்பூர்வமாக தொடங்கி வைப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த திட்டத்தின் மூலம் நியாய விலைக்கடை ஊழியர்களே நேரடியாக பயனாளிகளின் வீடுகளுக்கு சென்று அரிசி, பருப்பு, சர்க்கரை உள்ளிட்ட அனைத்து ரேஷன் பொருட்களையும் வழங்குவார்கள். இது வயது மற்றும் உடல் நலக்குறைவால் சிரமப்படும் லட்சக்கணக்கான மக்களுக்கு பேருதவியாக அமையும்.